நிறையா பேர் படிச்சுட்டு என்ன பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இது ஒரு வாய்ப்பாக நமக்கு கொடுக்குறோம். இதை நிறைய பேர் பயன்படுத்தி ஆர்வம் இருக்கிறவங்க இதை டீலர்ஷிப்பாக எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து என்னென்னா ஒரு ஆஃபீஸில் போய் ஒருத்தருக்கு வேலை செய்யறதுக்கு இது சுயமாக ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்
ரெண்டு மூட்டை மட்டும் எனக்கு சாம்பிளுக்கு அனுப்புன்னு சொன்னா அனுப்பி வைங்களா?
கம்பல்சரியாக அனுப்பி விடலாங்க சார். ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணிகிட்டு இருக்குங்க. இயற்கையான முறையில் நம்ம ஒரு பதினெட்டு ஐட்டம் மிக்சிங் பண்ணி அதை நம்ம கலப்பு தீவனமாக கொடுத்துட்ருக்குங்க.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு மாட்டு தீவனம் ஆட்டு தீவனம் தயாரிக்கிற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க சைலேஜ் தயாரிக்கிறாங்க, குச்சி தீவனம் தயாரிக்கிறாங்க, கலப்பு தீவனம் தயாரிக்கிறாங்க. இன்னும் இரண்டு மூன்று தீவனங்கள் தயாரித்து தமிழ்நாடு மட்டுமல்லாது ரெண்டு மூணு மாநிலங்களுக்கும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி தீவனம் தயாரிக்கிறாங்க, என்னென்ன சத்துக்கள் இருக்கு, அந்த தீவனத்தை நம்ம ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ பயன்படுத்தினா என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத சார்ட்ட நேரடியாக கேட்க வந்திருக்கிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார் உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க.
சார். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாருங்க. இப்போ நம்ம இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி வட்டங்கிற இடத்துல கணபதி நகருங்கிற இடத்துல நம்ம இருக்கிறோங்க.
சார் உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்க சார்.
நான் வந்து ஆக்சுவலாக பார்த்தா சிவில் இன்ஜினியருங்க. இது கால்நடை மேலே இருக்கிற ஆர்வத்தில் நம்ம ஒரு மாடு வச்சு அந்த மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களாக போட்டு இருந்தேங்க. இந்த சைலேஜ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம தோட்டத்திலே விளையும் போது ஏன் நம்ம இதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது அதை வந்து நாங்களே தயாரித்து கொஞ்சம் அக்கம் பக்கத்துல எல்லாம் கொடுத்தோங்க. அவங்களும் கொடுத்து நல்ல ரிசல்ட் கிடச்சிது. நாங்களும் சரி ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோம். இன்றைக்கி பெரிய லெவலில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம அது போகுதுங்க.
ம்.
எல்லாத்துக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலாக இப்போ என்னென்னா இப்போ இத்தனை நாள் வந்து நாங்கள் யாருக்கும் டீலர் கொடுக்கல, டைரெக்டாக வந்து தான் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்னென்னா நம்ம வந்து டீலருக்கு இப்போ கொடுக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கோம்.
எத்தனை வருஷமா அந்த மாட்டு தீவனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க தயாரிப்பு?
கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா விஎஸ் மாட்டு தீவனங்க. இது வந்து நம்ம ஒரு ரெண்டரை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோங்க.
மாடுகளுக்கு நிறைய வகையான தீவனங்கள் இருக்கு. இப்ப நீங்க பண்றது பர்டிகுலரா என்ன தீவனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வகையான தீவனங்களை நம்ம பண்ணிட்டு இருக்குங்க. மாடுகளுக்கும் பார்க்கும்போது பசுந்தீவனம் மெயினாக தேவைப்படுங்க. அதுக்கு நாங்கள் சைலேஜ் கொடுத்துட்டு இருக்குங்க. அதாவது மக்காச்சோளத்தில் செய்கிற சைலேஜ் நம்ம பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பு தீவனம், அடர் தீவனம், அது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கி போட்டு அவங்களுக்கு செலவெல்லாம் அதிகமாகறதுனால நம்மளே கொஞ்சம் இயற்கையான முறையில் நம்ம ஒரு பதினெட்டு ஐட்டம் மிக்சிங் பண்ணி அதை நம்ம கலப்பு தீவனமாக கொடுத்துட்ருக்குங்க. அது போக நம்மளுக்கு வந்து கோதுமை நைஸ் தவிடு இருக்குங்க, கோதுமை இலை தவிடு இருக்குது, நமக்கு பெல்லட் இருக்குங்க, அதாவது குச்சி தீவனம்.
இப்ப நீங்க முதல்ல சொன்ன அந்த கலப்பு தீவனத்தை பத்தி எனக்கு கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம கலப்பு தீவனங்கிறது இயற்கையான முறையில்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு ஐட்டம் பார்த்தீங்கன்னா அது என்னென்னா மக்காச்சோள மாவு, கம்பு மாவு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி விதை, பருத்தி அரைச்சி போடுறோங்க. அது போக பார்த்தீங்கன்னா சோயா புண்ணாக்கு, நெல்லந்தவிடு, கோதுமை தவிடு, கருக்கா தவிடு போடுறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உளுந்தம் போட்டு, துவரம் போட்டு, பாசி போட்டு, பட்டாணி போட்டு, மொலாசஸ்ஸு, நம்ம மினரல் மிக்ஸு, சால்ட்டு, மக்காச்சோளம் டிடிடிஜிஎஸ், இந்த மக்காச்சோளம் புண்ணாக்கும்பாங்களே அது மாதிரி ஒரு சிலர் புண்ணாக்கும்பாங்க, ஒருத்தர் வந்து அந்த மக்காச்சோளம் வேக வச்சு எடுத்தது. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது, நமக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குங்கிறதுனால போடுறோங்க. அதெல்லாம் அதெல்லாம் போட்டு தான் நம்ம சர்வீத இதில் மிக்சிங் பண்ணி ஃபார்மருக்கு நம்ம எல்லாத்துக்கும் நல்லா கொடுக்கறதுனால, அவங்க மாடுகள் கொண்டு போய் கொடுக்கறதுனால நல்லா பால் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்மகிட்ட வாங்கிக்கிறாங்க.
ஆடு மாடுகளுக்கான தீவனங்கள் எவ்வளவோ தீவனங்கள் இருக்கு.
ம்
அந்த தீவனத்திலிருந்து உங்களுடைய தீவனம் எப்படி வேறுபடுது?
சார், ஆடு மாடுகளுக்கு நிறையா பேர் நிறைய தயாரிக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. இப்போ என்னோட தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கையான முறையில் பண்ணுறதுனால நம்ம அந்த தீவனத்தை வாங்கி போடுறது நம்மளோட தீவனம் எப்படி இருக்குங்கிறதே முதல்ல தெரியும். நான் என்ன தான் சொன்னாலும் மக்கள் வாங்கிட்டு போய் அவங்க கொடுக்குற ரிசல்ட்டை வச்சு தான் நான் உங்ககிட்ட இப்போ சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அது கொடுக்கும்போது என்ன பால் அதிகமாகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாட்டு நமக்கு அடர் தீவனத்தோட செலவு மெயினாக குறையுதுங்க. மற்ற தீவனமெல்லாம் நம்ம போடுறதுக்கும் நம்ம தீவனம் போடுறதுக்கும் பாதிக்கு பாதி செலவு குறையுதுங்க மெயினாக அது. ரெண்டாவது நமக்கு இந்த தீவனத்தை கொடுக்கறதுனால இப்போ ஒரு அரை லிட்டர் பால் சேர்ந்து வந்தாலும் நம்மளுக்கு மிச்சம்தானுங்க. இப்போ நிறையா பண்ணைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுகளை வச்சு பராமரிப்பு செலவு அதிகம், தீனியோட செலவு அதிகங்கிறதுனால தான் நிறையா பேர் அந்த மாடு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை வச்சுக்கிறதுக்கோ நிறைய யோசனை பண்ணுறாங்க. இது எல்லாம் பார்க்கும்போது நம்மளோட தீவனத்தை கம்பேர் பண்ணி நிறைய பேர் இப்போ என்னென்னா நம்ம இந்த மாதிரி நிறையா பேர் வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம கைட்னஸ் பண்ணி இப்போ நிறையா பண்ண போட்டிருக்காங்க. நம்ம தீவனத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரோட்டீனே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குங்க நம்ம கொடுக்குற தீவனத்தில்.
ம். இப்ப பண்ணையாளருக்கு வந்து உங்க தீவனத்தை போடுறதுனால என்ன வகையான நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்கும்?
சார், நன்மைன்னு பார்த்தாலே இப்போ நம்ம மற்ற தீவனத்துலேருந்து முதல்ல செலவை குறைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இருந்து அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது ஆரோக்கியமாகவும் இருக்கணும். அது போக நம்ம கொடுக்குற தீவனத்தில் வந்து நாலு வகையானது, அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து, புரோட்டீன், அதாவது நம்ம ஃபைபர் கண்டென்ட்டு, அது போக கால்சியம், இந்த மாதிரி நமக்கு ஒரு நாலு வகையான சத்து வேணும். அது சமச்சீராக நம்ம மாட்டுக்கு கொடுத்தாதான் அது மாடு நல்லா இருக்குங்க. ரெண்டாவது நம்ம ரேட்டு கம்மிங்கிறதுக்காக எந்த பொருளையுமே தரக்குறைவாக நம்ம போடுறது கிடையாது. இப்போ நம்ம போடுற பொருளை வச்சு நம்ம அவங்க மா பாலுக்கு கொடுக்கும்போது சொசைட்டிக்கு ஊற்றும் போதோ இல்லை மற்றபடி பார்க்கும்போது பாலோட தரம் நல்லா இருக்குங்க. அந்த பால் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டும் கூடுங்க நம்ம தீவனத்தை கொடுக்கும் போதுங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ சப்போஸ் நம்ம தீவனத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு பத்து லிட்டர் வருது அப்படின்னா இந்த தீவனத்தை நமக்கு சொல்கிற விதத்தில் கொடுத்தாங்கன்னா ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டராவது பால் அதிகம் கிடைக்குங்க. அப்படி கொடுக்கும்போது என்னென்னா ஒரு வகையில் அவங்க முன்னாடி அதிக விலைக்கு வாங்கி போட்டு அந்த பால் எடுத்திருந்தாலும் இல்லை நம்ம தீவனத்தை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ பால் சேர்ந்து வந்தாலும் ரெண்டு வகையிலுமே அவங்களுக்கு லாபம் தான். ஒரு லிட்டர் பால் சேர்ந்து வந்தாலும் லாபம், ரெண்டாவது தீவனத்தோட செலவு குறைச்சாலும் லாபம். அதுபோது நம்ம தீவனத்தில் எந்த இதுக்கு பால் அதிகமாகிறதுக்காக யூரியாவோ கெமிக்கலோ எதுவுமே மிக்சிங் கிடையாது. நம்ம இயற்கையான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையான முறையில் நம்ம வந்து நம்ம கலப்பு தீவனத்தை கொடுக்குறோங்க. கொடுக்கும்போது மாடு இப்போ வாங்கி கொண்டு போகிறவங்க நல்ல ரிசல்ட்டு நம்மளுக்கு ஃபீட்பேக்கும் நல்லா தந்திருக்காங்க, நல்லா இருக்குன்ட்டு.
சரிங்க சார். நீங்க சொல்றீங்க ஃபீட்பேக் நல்லா தந்திருக்காங்கன்னு. நம்ம நேரடியா சில பண்ணைகளுக்கு போய் எனக்கு அவங்ககிட்ட நேரடியான அவங்க மூலமா எனக்கு அந்த ரிவ்யூ வேணும் சார்.
நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கொஷின் தான். நானே என் பொருளை வந்து மோசம்னு சொல்லிக்க மாட்டேன். சப்போஸ் மற்றவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நமக்கு அந்த பொருளோட தரமும் தெரியும், எப்படி இருக்குன்னு தெரியும். ரெண்டாவது இந்த கம்பெனிலேருந்து பொருள் வந்து தரமாக வெளியே போகுதா இல்லை, இவங்க கஸ்டமர்கிட்ட எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களா, இவங்களோட இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். நம்ம பண்ணைக்கு ஒரு பண்ணைக்கு போய் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க சார். வாங்க போகலாம்
எவ்வளோ நாளாக மாடு வளர்ப்பில் இருக்கீங்க சார்?
சார் நாங்கள் ஒரு இருபது வருஷமாக இருக்கிறோங்க.
சரிங்க. இதுக்கு முன்னாடி என்ன தீவனம் போட்டீங்க? இப்போ எஸ்வி இந்த தீவனத்தை போடுறதுனால என்ன பயன் உங்களுக்கு?
முதல்ல வேற ஒரு தீவனம் போட்டுருந்தோங்க.
எத்தனை மூட்டை வாங்குறீங்க ஒரு மாதம்?
போட்டு கொஞ்சம் சார் அவர்கிட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு பாஞ்சு மூட்டை எடுத்துகிட்டு இருக்கோங்க.
ஒரு டப்பி போட்டு இருபது வருஷம் மாடு வளர்ப்பில் நீங்கள் இப்போ எவ்வளவோ தீவனங்களை பயன்படுத்தியிருப்பீங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி
இந்த தீவனத்தில் என்ன ஒரு சிறப்பு இருக்கு உங்களுக்கு?
சார் இந்த தீவனத்தில் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னா நாங்கள் முதல்ல வந்து தவிடு மாவு எல்லாம் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக போட்டுட்டு இருந்தோம்.
மன ம்
இது எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஒரு லாபகரமாக தெரியுது. ரேட்டு வந்து அந்த மக்காச்சோள மாவு வந்து இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி எட்நூறுவா ஆகி போச்சுங்க.
ம்
இது வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ரேட்டுக்கு கம்மியாக இருக்கிறனால எல்லாம் வந்து இதுலேயே வந்து ப பருத்தி கொட்டை எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்
அதனால ஃபேட்டஸ் தான் போது எங்களுக்கு நல்லா வருதுங்க. அதனால எங்களுக்கு இது பரவாயில்ல, பெஸ்ட்டாக தெரியுது.
ம் சார், இப்போ எல்லா தீவன உற்பத்தியாளர்களும் சொல்கிறது தான், நான் இருபது பொருளை கலக்கிறேன், முப்பது பொருளை கலக்கிறேன் அப்படின்னு.
சரி
உண்மையிலே நீங்கள் செய்கிறது உண்மைதானா?
சார். இப்போ நம்ம வந்து நீங்கள் யாரையும் கண்ணை கட்டியோ மற்றது மாதிரி எல்லாம் ஏமாத்துற மாதிரி ஒருத்தர் சொல்கிறது வச்செல்லாம் இல்லை. ஒருத்தர் இருபது போடுறேன் முப்பது போடுறேன்னெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் பதினெட்டு ஐட்டம் மிக்சிங் பண்ணுறோம்.
ம்.
அது நீங்கள் அந்த மிக்சிங் பண்ணுறதை நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து யாரும் போட மாட்டாங்க. சொல்கிறதோ நீங்கள் நான் உங்களை உள்ளே இப்போ குடோனுக்குள்ளே என்னென்ன மிக்சிங் பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கிறதுக்காக நீங்கள் வீடியோ எடுத்து இது கம்பல்சரியாக எல்லாத்துக்குமே போட்டு காமிக்கலாங்கிறதுக்காக தான் உங்களை நேரடியாக இப்போ வீடியோ எடுத்து சொல்லியிருக்கேன்.
மூட்டை வந்து எத்தனை கிலோ மூட்டையாக பேக் பண்ணுறீங்க?
நம்ம வந்து ஒவ்வொரு பேக்குமே ஐம்பது கிலோ தானுங்க. நம்ம இருபத்தஞ்சு கிலோவெல்லாம் நம்ம போட்டோம்னா அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போடும்போதும் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டும் அதிகமாகும்.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேக் காஸ்ட்டு அதிகமாகும். அப்புறம் திரும்ப நம்ம வந்து அதை ரேட்டு அதிகப்படுத்தி தான் கொடுக்கணும். நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு வந்து செலவை குறைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். திரும்ப திரும்ப செலவை கூட்டுற மாதிரி நம்ம மற்றவங்க மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு நான் பாலித்தீன் பேக்கிங்கில் நம்ம பேக்கிங் பண்ணுறோம். இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் நாலு லேயராக இருக்குங்க.
ம்
நம்ம பேக் பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து காற்று உள்ளே போகாத அளவுக்கும் தண்ணி உள்ளே போகாத அளவுக்கும் நம்ம அந்த மாதிரி பேக்கிங் தான் போடுறோம்.
ம் இப்போ சில தீவனங்களை வந்து திறந்து வச்சுட்டு இத்தனை நாள் தான் யூஸ் பண்ண முடியும், அந்த மாதிரி ஏதாட்டும் இருக்கா நம்ம தீவனத்தில்?
ம் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை மூடி வச்சு தான் நம்ம பண்ண முடியும். காற்று போகாமல் இருக்கிற அளவுக்கு நல்லது தான். நம்ம தீவனம் மட்டும் கிடையாது, எந்த தீவனமாக இருந்தாலும் அப்படி தான். நம்ம எடுத்துகிட்டு மீதி அந்த கவரவே நல்லா கட்டி வச்சுக்கலாம்.
இப்போ மாடுகள்லே வந்து பல ஸ்டேஜில் இருக்குது. கன்றுக்குட்டி, க செனை மாடுகள், கறவை மாடுகள், காளைக்கன்று இப்படி இருக்குது.
ம் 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 ம்
இதில் ஒவ்வொன்றுக்கும் எந்த விதமான ரேஷியோவில் கொடுக்கணும் எப்படி சார்?
ம் இப்போ மாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அந்த கலப்பு தீவனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து நானூறு கிராம் இருந்து ஐநூறு கிராம் முடி கொடுத்துக்கலாம்.
ம்
கண்ணுக்குட்டிக்கெல்லாம் நம்ம எப்பவும் போல் தண்ணி ஏற்ற மாதிரி ஒரு கை அள்ளி போட்டு வச்சாலே போதுங்க. இந்த பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் அந்த லிட்டர் கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோங்க.
அந்த அளவு கொடுத்தாலே போதுங்க.
இப்போ ஒரு பத்து லிட்டரு க கறவைத்திறன் உள்ள ஒரு மாட்டுக்கு நம்ம எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும்?
பத்து லிட்டரு
காலையில் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும்? சாயங்காலம் எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்கும்?
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கே பத்து லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோ வந்து அஞ்சரை கிலோ கொடுத்தாலே போதும் ஒரு நாளைக்கு.
அதுக்கான செலவுகள் என்ன சார் ஆகும்? ம்.
இப்போ செலவு பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பு தீவனம் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டையோட விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா தான் வருங்க.
ம். சரிங்க சார்.
நம்ம இது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொதல் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அந்த தீவனத்தில் பாதி தான் நம்மளதே வருங்க. அப்படி கொடுக்கும்போது நல்லா ஃபார்மருக்கு வந்து செலவு தான் கம்மியாகும்.
ம். இப்போ மாடுகளுக்கு இந்த தீவனம் மட்டுமே போதுமானதா, இல்லை வேற பசுந்தீவனங்களும் சேர்ந்து கொடுக்க வேண்டியிருக்கும்?
நம்ம இப்போ சு பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம், அடர் தீவனங்க. பசுந்தீவனம் கம்பல்சரியாக கொடுப்பாங்க. அவங்க அவங்க தோட்டத்தில் வச்சுருக்கிறதோ இல்லை நம்மகிட்டயே மக்காச்சோளம் சைலேஜ் இருக்குங்க, அதுவும் கொடுத்துக்கலாம் பசுந்தீவனத்துக்காக.
ம். ம்.
அதையும் உங்களுக்கு நம்ம காமிக்கிறோங்க. நம்மளோட தீவனம் சைலேஜ் வந்து எப்படி இருக்குது, என்ன ப்ராசஸிங் பண்ணுறோம் எல்லாமே நம்ம அதையும் பார்த்துடலாம்.
ஆனால் இப்போ சைலேஜ் பண்ணுறேன்னு நீங்கள், அது என்ன சைலேஜ் பண்ணுறீங்க? எதில் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்? நீங்கள் பண்ணுறது எதில் பண்ணுறீங்க?
இப்போ சைலேஜ்னு பார்த்தாலே நம்ம ஆரம்பத்துலேருந்து இப்போ முடி மக்காச்சோளத்தில் மட்டும்தான் பண்ணுறோங்க.
ம்.
வேறு எதுலேயுமே நம்ம பண்ணுறது இல்லைங்க.
அதுவும் உங்கள் ஓன் தயாரிப்பு தானா?
அது கம்பல்சரியாக நம்மளோட தோட்டத்துலேருந்து எடுத்துக்கிறோங்க. அது போக வெளியே நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ம்.
ஏன்னா நாங்கள் பண்ணுற குவான்டிட்டிக்கு நம்ம தோட்டத்தில் மட்டும் எடுத்தாலும் பத்தாதுங்க.
ம். ம்.
அதனால் நாங்கள் வெளியே ஃபார்மர்கிட்ட நாங்கள் பேசி வச்சு அவங்ககிட்ட இருந்து எடுத்தோம் நம்ம பண்ணிக்கிறோங்க. மக்காச்சோளத்தில் மட்டும்தான் பண்ணுறோங்க. ஏன்னா மக்காச்சோளத்தில் பண்ணும்போது மட்டும்தான் புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. அந்த புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது மாடுகளுக்கு பால் திறன் வந்து அதிகமாகும்.
ம். ம்.
ரெண்டாவது மாட்டுக்கு எந்த மடிநோய் பிரச்சனையோ வேறு எதுவுமே வராது. சில மாடுகள் வந்து வெளியே மேய்ச்சலுக்கே கொண்டு போக முடியாது.
ம்.
அப்படிங்கும்போது பசுந்தீவனம் கொடுத்தாகணும். அந்த பசுந்தீவனத்துக்கு பதிலாகவும் கொடுத்துக்கலாம். இந்த தீவனத்தை கொடுத்து நல்லா நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் அடர் தீவனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அப்படி கொடுக்கும்போது என்ன, மாடு கொஞ்சம் வந்து நமக்கு என்ன பால் அதிகமாக கிடைக்கும், வெளியே கொண்டு போகிற மேய்ச்சல் செலவு மிச்சமாகும், மாட்டுக்கு எந்த மடி நோய் பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது. ரெண்டாவது செனை பிடிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
சரி, இப்போ எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னா, சைலேஜ்னா என்ன? சைலேஜ் எப்படி தயார் பண்ணுறீங்க?
சரிங்களா? சைலேஜுங்கிறதே இங்கிலீஷ் வேர்டு தான் நம்ம சைலேஜுங்க. அதுவே தமிழில் சொன்னோம்னா ஊறுகாய் புல்லும்பாங்க. இப்போ அந்த நம்ம மக்காச்சோள சைலேஜுங்கிறது நம்ம காட்டில் விதைச்சதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள்லேருந்து எண்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உள்ளதை எடுத்தால் தான் அந்த பால் பருவத்தில் இருக்குங்க. அந்த மாதிரி எடுத்து பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அது வந்து என்ன ஆகுன்னா பால் திறன் கூடுறதுக்கும் நம்ம பர்மிஷன் பண்ணி கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்குங்க. அப்படி அந்த எண்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம அந்த டேட்குள்ளே எடுத்து அதை நம்ம சாப்பிங் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம அதில் வந்து மக்காச்சோள சைலேஜ் கருது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கரும்பு சாறு மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபர்மெண்டேஷன் பண்ணுறதுக்காக ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம என்னென்னா பங்கர் டைப்பில் போட்டு அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணி கொடுப்போங்க.
ம். அதுல சில ஊட்ட பொருட்கள்லாம் சேர்க்குறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் என்ன ரேஷியோல சேர்க்குறாங்க?
நம்ம வந்து எதுவுமே சேர்க்குறோம் இல்லைங்க சார், கரும்பு சாறு மட்டும்தான் சேர்க்குறோம். அது எதுக்காக அப்படின்னா மாடுகள் கொஞ்சம் டக்குன்னு விரும்பி சாப்பிட்றதுக்காகவும் ஃபர்மெண்டேஷன் வந்து அதிகமாக டக்குன்னு நாள் எடுக்காமல் குயிக்காக பண்ணுறதுக்காக மட்டும்தான் சேர்க்குறோமே தவிர வேறு எந்த இதுவும் அதில் சேர்க்கறது இல்லைங்க.
ம். ம்.
இந்த நூறு நாள் ஆடு வளர்ப்புன்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலையும் பண்ணியிருக்கோம். அந்த ஆடுகளுக்கும் நம்மளோட சைலேஜ் நிறைய போயிட்டு இருக்குங்க. அது கொடுக்கும்போது அவங்க அந்த நூறு நாள் வளர்ப்பு வழியாக அவங்களுக்கு நினைக்கிற கெயின் வந்து நல்லா கிடைச்சிருது.
அதை நம்ம நூறு நாள் ஆட்டுக்கும் கொடுத்துக்கலாம். நம்ம சாதா இப்போ ஆடுகளுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுனா, பசுந்தீவனம் நம்ம க வீட்லேயே வச்சு கொடுக்கறதுனால மா ஆட்டை வெளியே கொண்டு போக வேண்டியது இல்லைங்க. இப்போ மாடுகள் கொடுக்கும்போது நம்ம இதுதாங்க, நம்ம பங்கேஷன் பண்ணி நல்லா கொடுத்தாலே போதுங்க. மாட்டோட பால் திறன் வந்து அதாவது எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் கூடுங்க. நம்மளுக்கு சைலேஜ் கொடுத்தாலும் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். வேறு எந்த சைலேஜ் கொடுத்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், வேறு எதை மாற்றி கொடுக்கலாம் முடியாது. அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் சரி, புதுசாக யூஸ் பண்ணுறவங்களும் சரி கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த பேக்கிங் வந்து எப்படி சாக்கில் பண்றீங்களா இல்லை பேலா பண்றீங்களா உருண்டையா?
இதான் நம்மக்கிட்ட ரெண்டு ஐட்டமுமே இருக்குங்க. நம்ம வந்து மிஷின் பேக்கிங் பார்த்தீங்கன்னா பேல் இருக்குங்க.
ம்.
சாக்கில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சாக்கு இருக்கும், அதுக்குள்ளே இன்னர் வந்து ஒரு பாலித்தீன் கவர் போடுவோம். அதை நம்ம பேக் பண்ணி சைலேஜ் உள்ளே போட்டு அதில் இருக்க காற்றை வெளியே எடுத்துட்டு டேக் போட்டு நல்லா டைட் பண்ணிடுவோங்க. டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டிச் பண்ணி கொடுப்போங்க. இதுதான் நம்ம பேக்கில் பண்ணுறது. பேல் பண்ணுறது வந்து நம்ம எப்போ போல் எல்லாத்துக்குமே மிஷினில் நம்ம பேல் பண்ணி பேக்கிங் பண்ணுவோங்க. ரெண்டுமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
இது எத்தனை கிலோ பேக்கிங்காக பண்றீங்க சார்?
இப்போ பேக் வந்து ஐம்பது கிலோ பேக்கிங்க, பேல் வந்து ஐம்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தாறு கிலோ முடிய வருங்க.
ம். வீடியோ பார்த்துட்டு உங்க தீவனத்தை நான் வாங்கி விற்கலாமா? இப்போ வெளி மாவட்டங்கள்ல இருந்து பார்க்குறாங்க, வெளி மாநிலங்கள்ல இருந்து பார்க்குறாங்க. மொத்தமாக கொள்முதல் பண்ணி நான் என் இடத்துல விற்கலாமா? டீலர்ஷிப் கொடுப்பீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை நாள் வரைக்கும் நாங்கள் யாருக்கும் டீலர்ஷிப் கொடுக்கலைங்க. இப்போ நாலு ஸ்டேட்டுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
யாருக்குமே கொடுக்காம டைரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம டீலர்ஷிப்பு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், எல்லா தீவனமும் நம்ம கொடுத்துடலாம், டீலர்ஷிப்பு கொடுக்கலான் இருக்கோம். நாங்களும் டீலர்ஷிப்பை தேவைன்னு சொல்லி நிறைய விளம்பரம் கொடுத்துருக்கோம். உங்கள் மூலியமாகவும் நாங்கள் டீலர்ஷிப்பை எதிர்பார்க்குறோம்.
முறைகள் வச்சிருக்கீங்களா?
டீலர்ஷிப்புன்னு பார்த்தா எந்த டீம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவும் கிடையாதுங்க.
சரிங்க சார்.
அவங்களோட ஆதார் கார்டு, கரண்ட் லொக்கேஷன் இருந்தால் போதும். அவங்க ஷாப் வச்சுருந்தாங்கன்னா ஷாப் அட்ரஸ்ஸு அந்த மாதிரி இருந்தால் போதும். எடுக்கிறதுக்கு மட்டும் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்குங்க. சார் ஸ்டார்டிங்கில் இருக்கும் மூணு டன்னு இப்போ எடுத்தாலே போதும் டீலர்ஷிப் கொடுக்குறதுக்கு.
சரி. ம். சார், உங்ககிட்ட இருந்து நான் வாங்கி விற்றா எனக்கு ப்ராஃபிட் இருக்குமா? ஏன்னா பிசினஸ் ரீதியாக கேட்குறேன்.
கம்பல்சரியாக நம்ம அது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா ப்ராஃபிட் இல்லாமல் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
அதே சமயம் டீலர்ஷிப் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு நம்ம கொடுக்கறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். நிறையா பேர் படிச்சுட்டு என்ன பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இது ஒரு வாய்ப்பாக நமக்கு கொடுக்குறோம். இதை நிறைய பேர் பயன்படுத்திக்க ஆர்வம் இருக்கிறவங்க இதை டீலர்ஷிப்பாக எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து என்னென்னா ஒரு ஆஃபீஸில் போய் ஒருத்தருக்கு வேலை செய்யறதுக்கு இது சுயமாக ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதனால அவங்களுக்கு இதில் நல்லா லாபமும் இருக்குது, நல்லா பண்ணணும்.
எந்தெந்த பகுதிகளுக்கு நீங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேட்டுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்குங்க.
எந்தெந்த ஸ்டேட்லாம்
அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நம்ம டீலர்ஷிப்பும் எதிர்பார்க்குறோங்க.
சார்? இப்போ நீங்கள் தயாரிக்கிற அந்த ஐம்பது கிலோ பேக் கலப்பு தீவனம் வந்து என்ன விலையில கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க
இப்போ நம்ம கலப்பு தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம தரமாக அந்த பதினெட்டு ஐட்டம் போட்டு எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கொடுக்குற ரேட்டு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க லோக்கலில்.
லோக்கலில்? ம். சரிங்க சார். இப்போ இந்த ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாயில லோக்கலில் கொடுக்குறீங்க. இதே இது நான் ஒரு டன் கணக்கில் ஒரு மூணு டன் எடுக்கிறேன்னா எனக்கு எதுவும் விலை கன்செஷன் பண்ணி கொடுக்க முடியுமா? இல்லை டீலர்ஷிப் எடுத்தால் எனக்கு ஏதாட்டும் சலுகைகள் பண்ணி கொடுக்கலாமா?
சார் அந்த மாதிரி கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியாக எடுக்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ரேட்டு ரீசனபிளாக பண்ணி கொடுப்போங்க.
ம்.
டீலருக்கு நம்ம அதுக்கு தனி ரேட்டு வச்சுருக்குங்க. அவங்க எந்த ஏரியா எந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நம்ம அவங்களுக்கு வந்து டீ டீலருக்கு மட்டும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அவங்களுக்கு அந்த டீலர் ரேட்டு நாங்கள் கொடுத்துருவோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த தீவனத்தை நான் என் பண்ணையில் யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஒரு ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூட்டை மட்டும் எனக்கு சாம்பிளுக்கு அனுப்புன்னு சொன்னால் அனுப்பி வைங்களா?
ம் கம்பல்சரியாக அனுப்பி விடலாங்க சார். அவங்களுக்கு என்னென்னா இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இப்போ அவங்க எந்த ஏரியான்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் என்ன இங்கே மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு, ரதிமீனா, ஏ ஒன்று இருக்குது, ஏகேஎஸ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க.
ம்
நம்ம அதில் போட்டுக்கலாம். அந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. அது வந்து நாங்கள் டூ பேயில் போட்டு விட்ருவோம்.
நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அவங்க தயாரிக்கிறது, அவங்க கலக்கிற மூலப்பொருட்கள் எல்லாத்தையுமே நேரடியாக நம்மளை கூட்டு போய் காமிச்சு அந்த பேக்கிங் வரைக்கும் நமக்கு கூட்டு போய் காமிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஆடு மாடு வளர்க்குறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.